மனுஷனுக்கு ரொம்பவும் தேவைப்படுறதுன்னு பார்த்தா நல்ல தூக்கம் தான். அப்படிப்பட்ட தூக்கத்தை கெடுக்கிறதுல ஒண்ணுன்னு பார்த்தா தான் கொசு. ஒரு கொசு காது கிட்ட சுத்தினாலே அந்த சவுண்ட்லயே நம்ம தூக்கம் போயிடும். அதுவே ஆயிரம் கொசு கடிச்சா, இல்ல லட்சம் கொசு கடிச்சா, பத்து லட்சம் கொசு கடிச்சா, அதாவது ஒன் மில்லியன் கொசு கடிச்சா எப்படி இருக்கும்? ஏன் கொசுக்கு நம்மளோட பிளட் ஃபேவரட் ஸ்நாக்ஸா இருக்கு? கொசு திரும்ப திரும்ப கடிச்சிட்டே இருந்தா நம்ம பாடியில என்னென்னலாம் நடக்கும்? கொசு எந்த அளவுக்கு நம்மளோட பாடியில இருக்க பிளட்டை உறிஞ்சும்? எந்த மாதிரி பிளட் குரூப் இருக்கவங்கள செலக்ட் பண்ணி கடிக்கும்ன்றதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு போனா ஒரு மாதிரியான சவுண்டை நம்ம ஃபீல் பண்ணிருப்போம். எல்லாரும் அதை கொசுன்னு கூட நினைச்சிருப்போம். ஆனா அதான் இல்ல. ஃபாரஸ்ட் ஏரியால கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வகையான பூச்சிங்க இருக்கும். அதுல மனுஷனோட பிளட்டை குடிக்கிறதுன்னு பார்த்தா நூறு வகையான பூச்சிங்க மட்டும்தான். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கொசுல பெண் கொசு மட்டும்தான் மனுஷங்களோட ரத்தத்தை கடிக்கும்னு. ஆண் கொசு கடிக்காது. ஏன் பெண் கொசு மட்டும் கடிக்குதுன்னா அதனோட குட்டி கொசுவான எக்கை ரிலீஸ் பண்றதுக்காக தான். யாராச்சும் ஒருத்தங்களை கடிச்ச அப்புறம் தான் ஒவ்வொரு டைமும் பெண் கொசு அதனோட எக்கை ரிலீஸ் பண்ணும். எல்லாரையும் கடிக்குமான்னு பார்த்தா கடிக்கும் தான். இருந்தாலும் கொசுக்கு பிடிச்ச பிளட் குரூப் இருந்தா இன்னும் நல்லாவே பிளட்டை குடிக்கும். கொசு கூட டேஸ்ட் பார்த்து கடிக்குமான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, டேஸ்ட் பார்த்து தான் பிளட்டை உறிஞ்சும். பிளட் குரூப் ஓ யார்தோ அவங்கள செலக்ட் பண்ணி தான் ஓவரா பிளட்டை குடிக்கும். அது மட்டும் இல்லாம மென், பிரெக்னென்ட் விமன் யாரெல்லாம் ஓவர் வெயிட்டோ அவங்கள செலக்ட் பண்ணியும் பிளட்டை உறிஞ்சும். மோஸ்ட்லி பெண் கொசு அதனோட வயிறு ஃபுல் ஆகுற வரைக்கும் குடிக்கும். கொசுலயே நிறைய டைப் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுல ஏசியன் டைகர் கொசு ஒரு நாளைக்கு zero point zero zero five M L பிளட்டை குடிக்கும். ஒரு கொசு கடுகு அளவுக்கு தான் பிளட்டை குடிக்கும். கொசு கடிச்ச உடனே அந்த இடம் வீங்கிடும், ரெடிஷ் ஆயிடும். அத ஸ்கீட்டர் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. சில கொசு கடிச்சா அலர்ஜி ஆகுறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. கொசுவோட எச்சப்பட்டா கடிச்ச இடம் வீங்காம இருக்கும். பிளட் கிளாட் ஆகாம இருக்க கொசுவோட சலைவா யூஸ் ஆகும். கொசு கடிக்கிறதால அலர்ஜி மட்டும் ஆனா பரவாயில்ல, அதை தவிர வேற டிசீஸும் ஃபார்ம் ஆகும். கடிச்ச இடம் புண்ணா மாறிடும். இப்போ நான் சொல்றதெல்லாம் கொஞ்சம் கொசு கடிச்சா என்ன ஆகும்னு தான். அதுவே தொண்ணூறாயிரம் கொசு கடிச்சாலே நம்ம பாடியில இருக்க ஆஃப் லிட்டர் பிளட்டை குடிச்சிடும். நீங்க ஒரு ரத்தம் கொடுக்கறவங்களா இருந்தா இதை நீங்க ட்ரை பண்ணலாம். தொடர்ந்து கொசு கடிக்க கடிக்க நம்ம பிசிக்கலா வீக் ஆக ஸ்டார்ட் ஆயிடுவோம். மொத்தமா ஒன் மில்லியன்ல தொண்ணூறாயிரம் கொசு கடிக்குதுன்னா நம்ம பாடியில அது ஒன் ஸ்கொயர் சென்டிமீட்டர்ல மட்டும் அஞ்சு கொசு கடிக்க வேண்டியிருக்கும். அதுவே ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கொசு கடிக்குதுன்னா ஒன் ஸ்கொயர் சென்டிமீட்டர்ல பதினஞ்சு கொசு கடிக்க வேண்டியிருக்கும். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கொசு கடிச்சாலே நம்ம பாடியில இருக்க இருபது பர்சன்டேஜ் பிளட்டை நம்ம லூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கொசு கடிச்சாலே நம்ம பாடியில இருக்க மேஜர் ஆர்கன்லாம் ஃபெயிலியர் ஆக ஸ்டார்ட் ஆயிடும். ஹார்ட்க்கு போற ப்ரெஷர் கம்மி ஆயிடும். அதனால பாடியில பிளட் சர்க்குலேஷன் லெவலும் கம்மி ஆயிடும். நம்ம கோமாக்கு போறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. அப்போ ஒன் மில்லியன் கொசு கடிச்சா நம்ம பாடியில இருக்க ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் பிளட்டை உறிஞ்சிடும். ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டர்ல மட்டும் அறுபத்தி ரெண்டு கொசு கடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒன் மில்லியன் கொசுவை நீங்க டைரக்டா பாக்குற சான்ஸ் கிடைச்சா நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா கொசுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஓட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். ஒன் மில்லியன் கொசு கடிச்சா ஓட ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்றீங்க, அதுவே வேற இன்செக்ட்னா என்ன பண்ணணும்னு கேக்குறீங்களா? அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.